அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம சக்கரை பொங்கல் தான் எப்படி பண்ணலாம் அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். பொங்கல் ஸ்பெஷலாக நான் இன்றைக்கி குக்கரில் தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் பானையில் பண்ணுறதா இருந்தாலுமே அளவு வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிற அளவில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கெட்டி ஆகவே ஆகாது. நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆனாலுமே இதே மாதிரி தான் இருக்கும். செஞ்சு முடித்தோன்னே இந்த மாதிரி இருக்கும், அதே மாதிரி தாங்க இருக்கும். நான் சொல்கிற அளவு மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு சூப்பராகவே வரும். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். குண்டு பச்சரிசி, மாவு பச்சரிசின்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் நான் எடுத்திருக்கேன். பிரியாணிலாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த பச்சரிசி எடுக்கக்கூடாது, மாவு பச்சரிசி தான் எடுக்கணும் சக்கரை பொங்கலுக்கு. ஒரு கப் அரிசி அப்படின்னா கா கப் அளவுக்கு பாசிப்பருப்பு போதும். அதுக்கு மேலே போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சக்கரை பொங்கல் வந்து கெட்டியாயிரும். எந்த அளவுக்கு நீங்கள் ஜாஸ்தி வந்து பருப்பு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கெட்டியாயிரும். நீங்கள் இந்த அளவுக்கு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். ஒரு பங்கு அரிசிக்கு கா பங்கு அளவுக்கு நீங்கள் வந்து பருப்பு எடுத்தால் போதும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலப்பருப்பு சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா விட்டுடலாம். நான் இன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா அலசிட்டு வந்துடலாம். ரெண்டு மூணு தான் நல்லா அலசினாலே போதும். அரிசி வந்து நம்ம ஊற வைக்க போகிறது கிடையாது. நல்லா அலசிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள். இப்போது இந்த அரிசி வந்து குக்கரில் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெரிய குக்கராகவே எடுத்துக்கோங்க. இப்போது இதில் நம்ம எடுத்து வச்சிருந்த அரிசி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். ஒரு கப் பால், மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு நாலு பங்கு தண்ணி விடணுங்க. இப்போ நான் தண்ணி சேர்க்குறேன். குக்கர்னால் இந்த அளவு போதும். இதே நீங்கள் பாலில் செய்கிறதா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப் பால், அஞ்சு கப் அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி எடுத்துக்கலாம். பாலில் செய்கிறதா இருந்தால் தண்ணி பால்லாம் சேர்த்து நல்லா கலந்து நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அரிசி சேர்த்துக்கோங்க. நம்ம குக்கரில் செய்கிறதுனா இந்த மாதிரி சேர்க்குறோம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நம்ம தண்ணி வந்து ஜாஸ்தி சேர்த்துருக்கோம்ல, பொங்கி வரக்கூடாது அப்படின்றதுக்காக நெய் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அடுப்பு மேலே வச்சிடலாம். நம்ம இதை அடுப்பு மேலே வச்சாச்சு. மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு விசில் வரட்டும். ஃபுல்லாக மட்டும் வச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது வந்து அஞ்சாவது விசில். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதோட ப்ரெஷர்லாம் இறங்கட்டும். அதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணலாம். இந்த டைமில் நம்ம சக்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக பேன் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நம்ம இன்றைக்கி வெல்லம் எடுத்திருக்கோம். ரெண்டு கப் வெல்லம்னா அரை கிலோ அளவுக்கு வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு கப் அரிசிக்கு அரை கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இது வந்து கரெக்டாக இருக்கும், ஜாஸ்தி நினைக்காதீங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மட்டும் தண்ணி சேர்த்துறாதீங்க. வெல்லம் கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், வெல்லம் வந்து நல்லாவே கரைஞ்சிருச்சு.
நல்லா கரைஞ்சிருச்சு. இது இருக்கட்டும். இப்போ போய் குக்கரை பார்க்கலாம். குக்கர் வந்து ப்ரெஷர்லாம் இறங்கிருச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. கீழே நமக்கு அடியும் பிடிக்காது, கரெக்டாக வந்திருக்கும். நான் சொன்ன அளவும் கரெக்டான பதத்தில் வெந்திருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக வரும் இந்த மாதிரி. இதுக்கப்புறம் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா மசிச்சு விடுங்க. இங்கே பாருங்கள், கீழே ஒட்டவே இல்லை. நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க இந்த மாதிரி. நீங்கள் பருப்பு ஜாஸ்தி எடுத்திருந்தீங்க அப்படின்னா நெய் வந்து ஜாஸ்தி சேர்க்குற மாதிரி இருக்கும், சீக்கிரமாகவே கெட்டிப்படும். நான் சொல்கிற அளவு மட்டும் நீங்கள் வந்து பருப்பு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போது நம்ம கரைச்சி வச்சிருந்த வெல்லத்தை வடிகட்டி நம்ம சேர்த்துருக்கோம். பருப்பு ஜாஸ்தி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே பொங்கல் வந்து கட்டிப்படும். இந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாகவே வந்துடும். இப்போ வடிகட்டி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப தண்ணியான மாதிரி தான் இருக்கும். கலந்து விடும்போது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம கலந்து விடலாம். இப்போ பார்க்கும்போது ஜாஸ்தி இருக்க மாதிரி வெல்லம் இருக்கும். ஆனால் நீங்கள் கலந்து விடும்போது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ கலந்து விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சு. இப்போது இதில் நம்ம ஒன்றும் பாதியும் உடைச்ச மாதிரி ஏலக்காய் வந்து நம்ம தட்டி வச்சுருக்கோம், அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதையும் லாஸ்ட்லவே ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இதை நீங்கள் பச்சை கற்பூரம் சேர்க்கனாலும் சேர்க்கலாம், நான் சேர்க்கல. இப்போது இது நல்லா கலந்து விட்டாச்சு. இது இருக்கட்டும். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேங்க. நெய் கொஞ்சம் ஜாஸ்தி நான் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு சேர்த்தா மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆனாலுமே கெட்டியாகாது சக்கரை பொங்கல் வந்து. நெய் கொஞ்சம் உருகட்டும். இப்போது இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பல்லு பல்லாக, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சக்கரை பொங்கலில் தேங்காய் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் செவந்து வரட்டும். இப்போ லைட்டாக செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா செவந்து வரட்டும். லைட்டாக செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி கருப்பு சேர்க்குறேன். உங்கள்கிட்ட எது இருக்கோ அது நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பலூன் மாதிரி உப்பி வரட்டும். நல்லா செவந்து வந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம செஞ்சு வச்சிருந்த சக்கரை பொங்கலில் சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நமக்கு சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன அளவில் நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆனாலுமே கெட்டி ஆகவே ஆகாது.
இந்த பொங்கலுக்கு நான் சொன்ன மாதிரி சக்கரை பொங்கல் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு சூப்பராகவே வரும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்து நீங்கள் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா லைக் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் இந்த வீடியோ ஷேரும் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.